எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் கொள்ளை, கற்பழிப்பு. அங்கேருந்து வெளியூர் நாட்டுல இருந்து இங்க வந்து படிக்க வந்த அந்த குழந்தைங்க அநியாயத்தை சாவடிக்கிறது, கெ- கெ- கெடுத்து விடுறது, விலைவாசி ஏறி போயிருக்குது. ஒண்ணுமே சரியில்லாத ஆட்சிப்பா. எல்லாம் விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சினா என்ன விடியல் ஆட்சி? ஒரு ஆட்சியும் கிடையாது. இங்க அது அது நொந்து போய் கிடக்குதுங்கோ. அந்த அஞ்சு ரூபாய் சோறு இருந்தது அம்மா உணவகத்துல, அது கூட இல்லாத போயிடுச்சு இப்போ. அது இது ரோடு ரோட்ல பத்து நிக்குதுங்க. அது அது அதை சாப்பிடறதுக்கு கூட வழி இல்லாத உட்காந்துக்குதுங்க. அதையும் கெடுத்து விட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல போனா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அவனுங்க அராஜகம் தாழ முடியல. அந்த மாதிரி ஒரு அராஜகம். சும்மா இருக்கவங்களை பிடிச்சி போய் ஸ்டேஷன்ல போடுறானுங்க. அந்த கேஸை போடுறான், இந்த கேஸை போடுறான். அங்க போய் நின்னா நம்மள வாடி போடின்னு கேக்குறான். மரியாதை கிடையாது. ரொம்ப அநியாயம்ப்பா. ஆட்சியா இது? ஆட்சியே கிடையாது இது. தயவு செய்து மக்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கின்னு, நல்லா அறிஞ்சிக்கின்னு, நல்லபடியா ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதுதான் எதிர்பார்க்கிறேன் நான். அது நடந்ததுன்னா அதை விட வேற எதுவும் தேவை கிடையாது எங்களுக்கு.
போன ஆட்சியில எப்படிக்கா இருந்தது பாதுகாப்பெல்லாம்?
அந்த ப- அது பரவாயில்லப்பா, அது நல்லா அமோகமா இருந்தது. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தைரியமா பன்னெண்டு மணி கூட வெளியே போயிட்டு வரலாம், கொல்லலாம், செய்யலாம், எல்லா இதுக்கும் இரு- இருந்தது. ஒரு பொங்கல் வந்தது, ஏதோ அவரால் முடிஞ்சது செஞ்சாரு. என்ன அஞ்சாயிரம் கொடுத்தாரு, ரெண்டாயிரம் கொடுத்தாரு, எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு? ஒண்ணுமே கிடையாது. இந்த வாட்டி பொங்கலுக்கு அது ஏழை மக்கள் இருக்குதுங்க எவ்வளவு பேர். ஏதோ பத்து ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குங்க. ஒரு வயசானவங்க ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க, என்ன ஒரு டீ குடிக்குங்க, அது கூட வழி இல்லாத கேட்டா நாங்களே பிச்சை எடுக்கிறோன்றான், நாங்களே பிச்சை எடுக்கிறோம், நாங்க எங்க வந்து உங்களுக்கு கொடுக்குன்றோம். என்னப்பா இதெல்லாம்? ஆ நான் வந்து தான் அதை பண்ணிடுறேன், இதை பண்ணிடுறேன், அதை செஞ்சிடறேன். அம்மாவை பத்தி, அம்மாவை நான் வந்து சத்தத்தை பத்தி நோண்டி எல்லாத்தையும் எடுத்து நான் கலரி யார் செஞ்சாங்கன்றது கண்டுபிடிச்சி நான் காமிச்சிருவேன். நான் எங்க காமிச்சான்? ஒண்ணுமே காட்டல. சும்மா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா, மாத்திரை இல்ல, கியூல நின்னா சீட்டு சரி கிடையாது, அங்க போன்றான் இங்க போன்றான், உடம்பு சரியில்லாதான் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஒண்ணுமே கிடையாது. தயவு செய்து நல்லா மக்கள் நல்லா புரிஞ்சு ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டு யார் வரணுமோ அவங்க வந்தாங்கன்னா கரெக்டா நடக்கும். அதுதான் உண்மை. வேஸ்ட்டு பத்து பைசா புரோஜனம் இல்லாத ஆட்சி அது.